உங்களை உருவாக்கிய தலைவர் யாருங்க? சேலத்தினுடைய அடையாளமாக திகழ்ந்த தலைவர் யாருங்க? வீரபாண்டியார் அவர்கள். வீரபாண்டியார் அவருடைய மரணத்திற்கு யார் காரணம்? சேலம் மாவட்டத்தில் இருக்கிற மக்கள்கிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்லை. சேலம் மாவட்டத்தில் இருக்கிற திமுக தொண்டர்கிட்ட கேட்டா அவருடைய மரணத்திற்கு யார் காரணம் என்று பட்டியலிட்டு சொல்வார்கள். அணு அணுவாக சித்திரவதை செய்து மன உளைச்சலை கொடுத்து அவர் மரணத்திற்கு யார் காரணம்? இன்றைக்கு இருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அவர்களோடு திமுக ஆட்சிக்கு வந்து படுபாவீங்களே, எங்க வயிற்றுல அடிச்சிட்டீங்களே, அந்த பத்தரை பர்சன்ட் இடஒதுக்கீடை தடுத்து நிறுத்திட்டீங்களே. அன்றைக்கு தடுத்து நிறுத்திய பொழுது சேலம் மாவட்டத்திலிருந்து ஒரே ஒரு அமைச்சர், ஒரே ஒரு எம்எல்ஏ அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள் எங்க போனாரு? அவர் இடஒதுக்கீடு பத்தி அதை கேட்டாரா? மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, எங்க சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு தாருங்கள் என்று ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு கடிதம், நீ அறிக்கை கொடுக்க வேண்டாம், பொதுவெளியிலே பேச வேண்டாம், அந்த இடஒதுக்கீட்டை சமூக நீதியை அளிப்பதிலே மிக முக்கியமான ஒரு இயக்கம்னா இந்தியா சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற ஒரு பிரதான இயக்கம்னா அது திமுக தான். அப்படிப்பட்ட இயக்கத்துல கலைஞர் அவர்கள் கூட அந்த அழகிய கண்ணின்னு சொல்லி அதை நூத்தி எட்டு சாதிக்கு இடஒதுக்கீடு கொடுத்தார். இன்றைக்கு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் மருத்துவர் ஐயா அவர்களுடைய வேண்டுகோளையும் அண்ணன் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவருடைய வேண்டுகோளையும் ஏற்று பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை கொடுத்தார்கள். நீங்க மனசாட்சியோடு சொல்லுங்க, இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு என்பது மருத்துவர் ஐயாவுடைய அரை நூற்றாண்டு கால போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி. அத ஒரு பேட்ச் பசங்க உள்ள போயிட்டாங்க, கல்வியிலே வேலை வாய்ப்பிலே வாய்ப்பு ஏற்பட்டது. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்து படுபாவீங்களே, எங்க வயிற்றுல அடிச்சிட்டீங்களே, அந்த பத்தரை பர்சன்ட் இடஒதுக்கீடை தடுத்து நிறுத்திட்டீங்களே. அன்றைக்கு தடுத்து நிறுத்திய பொழுது சேலம் மாவட்டத்திலிருந்து ஒரே ஒரு அமைச்சர், ஒரே ஒரு எம்எல்ஏ அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள் எங்க போனாரு? அவர் இடஒதுக்கீடு பத்தி அதை கேட்டாரா? மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, எங்க சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு தாருங்கள் என்று ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு கடிதம், நீ அறிக்கை கொடுக்க வேண்டாம், பொதுவெளியிலே பேச வேண்டாம், ஒரு கடிதம் நீங்கள் தந்ததாக வரலாறு உண்டா? இல்லையே. அதே மாதிரி உங்களை உருவாக்கிய தலைவர் யாருங்க? சேலத்தினுடைய அடையாளமாக திகழ்ந்த தலைவர் யாருங்க? வீரபாண்டியார் அவர்கள். வீரபாண்டியார் அவருடைய மரணத்திற்கு யார் காரணம்? சேலம் மாவட்டத்தில் இருக்கிற மக்கள்கிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்லை. சேலம் மாவட்டத்தில் இருக்கிற திமுக தொண்டர்கிட்ட கேட்டா அவருடைய மரணத்திற்கு யார் காரணம் என்று பட்டியலிட்டு சொல்வார்கள். அணு அணுவாக சித்திரவதை செய்து மன உளைச்சலை கொடுத்து அவர் மரணத்திற்கு யார் காரணம்? இன்றைக்கு இருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அவர்களோடு இணைந்து அவருடைய ஊதுகுழலாக செயல்பட்டு அவரை சித்திரவதை செய்த நீங்க தானே. மறக்க முடியுமா? மறுக்க முடியுமா? அதற்கான ஆதாரங்களை நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கிறோம். இப்ப அப்புறம் இன்னொன்னு, மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நம்ம விக்கிரவாண்டியில் நடந்த தியாகிகள் இடஒது அந்த எப்படின்னா அந்த தியாகிகள் மணிமண்டப திறப்பு விழாவிலே பேசுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலே அன்றைக்கு பூத்தா அண்ணன் பூத்தா இளங்கோவன், இன்றைக்கு வன்னிய சங்கத்தில் இருக்கிற அண்ணன் பூத்தா இளங்கோவன், அருள்மொழி, பூத்தா இளங்கோவன், வாழைச்செல்வன், தாராசிங், ராஜேந்திரன் இவங்கெல்லாம் குண்டசரில் அடைக்கப்பட்டார்கள். மருத்துவர் ஐயா அவர்கள் கைது செய்யப்பட்ட பொழுது என் மீதும் சேலத்தில் கூட என் மீதும் நம்முடைய கதிர் ராஜரத்னம் கிட்டத்தட்ட இருபத்தாறு பேர் மீது குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டது. நாங்கள் நீதிமன்றத்திலே வழக்கு போட்டு தான் வெளியே வந்தோம். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பாட்டாளி வன்னியர் சங்கத்தினர் மீது முதல் முதல்ல குண்டர் சட்டம் போட்டது விடுதலை செய்தது நான் சொல்றாரு. நான் கேட்கறேங்க, உங்க மனசாட்சி தொட்டு கேளுங்க, விடுதலை செய்தது நீங்க இல்ல, நீதிமன்றம் விடுதலை செய்தது. அவர்களை கைது செய்தது திமுக ஆட்சி, கைது செய்தது திமுக ஆட்சி. இடஒதுக்கீட்டுக்காக போராடிய அந்த தலைவர்களை கைது செய்தவர்கள் திமுகவினர் என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. உண்மையை மறைத்து விட்டு பேசக்கூடாது.